Hello all, so welcome to my channel. So இன்றைக்கி வந்து எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சில பேருக்கு சில ஆசைகள் இருக்கும், நம்ம இந்த ஊருக்கு போகணும், நம்ம அந்த ஊருக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எனக்கு வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதில் ஒன்று வந்துட்டு கொடைக்கானல். ஸோ கொடைக்கானல் ட்ரிப் தான் வந்து போட்டு போயிருக்கோம். அங்கே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, அப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. ஆனால் நான் நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் நிறைவேறாது. ஸோ எனக்கு அதே மாதிரி தான். நான் வந்து கர்நாடகாவில், ஸோ பெங்களூர்லேயே வந்து பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே பெங்களூர் தான். ஆனால் இது வரைக்குமே கர்நாடகாவுக்கு எந்த இடத்தையுமே நான் வந்து சுற்றி பார்த்ததே கிடையாது. நான் மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த மைசூர் பேலஸ்க்கு, அதுவும் ரீசெண்டாக என் பொண்ணு பிறந்து மூணாவது மாதத்தில் போனேன். அது எப்போனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் போனேன்னு நினைக்கிறேன். ஆமாம், டுவெண்ட்டி த்ரீயில் வந்து நான் போனேன். என்னடா இது, நம்ம வந்து கர்நாடகாவில் பிறந்திருக்கோம், ஸோ இங்கேருந்து நம்ம வந்து போகவே இல்லை அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ஒரு மாதிரி, என்ன நினச்சாவே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நிறையா பிளேஸ்க்கு வந்து போகணும் அப்படின்ட்டு எனக்கு வந்து நிறையா கிடச்சிச்சு. ஸோ இங்கே போகலாம் வாங்க அப்படின்னு நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. பட் ஆனால் என்னால் வந்துட்டு போகவே முடியல, ஏதாச்சும் ஒரு ரீசன். ஸோ கல்யாணம் கூட எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில் ஒரு இடத்துல ஹாசனில் வச்சாங்க. ஸோ அங்கே வந்து டேம் எல்லாம் இருக்குது. ஸோ அங்கே போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த டைமும் என்னால் போக முடியல. ஸோ என்ன நினச்சேன், எனக்கு என்னடா இப்படியெல்லாம் ஆகிட்டுருக்கே அப்படின்ட்டு. ஸோ இப்போ யோசித்து பார்க்குறேன், ஏன்னா நம்ம அங்கெல்லாம் போகவே இல்லை, ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து கொடைக்கானல். ஸோ ரொம்ப நாளாக வந்து போகணும் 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 அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் போகவே முடியல. கண்டிப்பாக இப்போ போயே போகணும் அப்படின்றதுக்காக கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து திண்டுக்கல் போகிற ரூட்டில் சரி கரூரை வந்து பார்த்துட்டு போகலாம். ஸோ கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து நடந்துச்சு இல்லையா, ஸோ அதை பற்றி இப்போ வரைக்குமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் போன டைம் தான் முடிஞ்சு ரே ஒரு ஒரு வாரமாக இல்லை ஒரு வாரம் தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு வாரத்தில் தான் வந்து போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். எனக்கு வந்து இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நினச்சி என்னால் வந்து ஒரு வாரத்து ஒரு வாரம் ஆச்சு எனக்கு வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. என்னால் வந்து வெளியவே வர முடியாமல் தான் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பேர் செத்துட்டாங்களே. எனக்கு வந்து விஜய் அண்ணனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே ஒரு ஸ்டிக்கர் அங்கே ஒட்டிருக்காங்க, அதெல்லாம் போய் நான் கிழிச்சிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால நான் வீடியோ எடுக்கல. அங்கே இருந்து அந்த ஸ்டிக்கர் எல்லாமே வந்து நான் பிச்சிட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு அது நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது போகிற வழியெல்லாம் நிறைய செருப்பு, ஸோ அது கட்சியோட அந்த டவல், ஸோ அது எல்லாமே இருந்துச்சா. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆகிடுச்சு. இதுக்கு இது யார் மேலே தப்பு சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. யார் மேலே தப்பாக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொ யார் மேலே தப்பு இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தப்பு நடக்கவே கூடாது. ஸோ விஜய் எனக்கு வந்து ஒரு மாதம் ஆச்சு அவர் வெளியே வந்து. ஸோ எனக்கு வந்து அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. வாரம் வாரம் வந்து டிவி முன்னாடி காலையில் வந்து உக்காந்து பார்த்துட்டே இருப்பேன், எப்போ வருவார் அப்படின்னு. நம்மளால் நேரில் போய் பார்க்க முடியலையே அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். இந்த ஒரு வாசம் வந்து நான் பார்க்கல, எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ என்னடா வரவே இல்லையே அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா திண்டுக்கல்ல பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்து ஒரு ஹோட்டல் இருந்துச்சா, ஸோ அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு ஹோட்டல் வந்து தேடிட்டு இருந்தோம். ஸோ எங்கடா இருக்குது அப்படின்ட்டு அது பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ நல்லாவும் இருந்துச்சு ஹோட்டல். ஆனால் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பட் பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம அந்த ஹோட்டலில் போய் தங்கலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். ஸோ ஹோட்டல் பேரெல்லாம் நான் சொல்லலை. உண்மையாக சொல்லணுன்னா இந்த ரூம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ நம்ம வந்துட்டு இங்கே வந்து படுத்து, ஆனால் இதில் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் வந்து பெட்டு மேலே ஏசியே இருந்தாலும் சரி வெக்காடாக தான் இருந்துச்சு. நான் வந்து பெட்டு மேலே படுக்கல. ஸோ கீழே வந்துட்டு அந்த பெட்டுக்கு கவர் கொடுத்தாங்கல்ல, ஸோ அதை வந்து கீழே போட்டு கீழே தான் படுத்தோம் நாங்கள். ஏன்னா கீழே வந்து நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து என் பையன் படுத்தான். ஸோ அந்த பெட்டில் வந்து என் தங்கச்சியும் என் தங்கச்சி பையனும் படுத்தானா. நாங்கள் மூணு பேர், நானும் என் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேர் வந்து கீழேயே பெட்ஷீட்டை விரிச்சிட்டு கீழேயே படுத்துட்டோம். ஸோ வேக்காடாக தான் இருந்துச்சு. ஏசின்னு தான் சொல்கிறாங்க. ஏசி நிறைய வச்சா பசங்களுக்கு குளிரும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு கம்மியாக வச்சுட்டு கீழே படுத்துட்டோம். ஸோ நல்லா இருந்துச்சு. ரூம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. திண்டுக்கல் ப பஸ் ஸ்டாப்லேயே தான் இருக்குது இது. பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் ஒரு சந்துக்குள்ளே போயிட்டு தான் இந்த ஹோட்டல் இருக்குது. ஆனால் உண்மையில சொல்ல ரோ ஹோட்டல் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஆனால் என்னென்னா காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு நைட் மட்டும் நாங்கள் தங்குனதுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூபா பில் ஆச்சு. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் ரூம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு என்ன ஒரு நைட் நாங்கள் படுத்துட்டு காலையில் ஆறு மணிக்கு எழுந்து கிளம்பலாம் அப்படின்றதுக்காக தான் ரூம் எடுத்தோம். ஸோ ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்தா ரூம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த வாஷ் பேஷன் அதெல்லாம் வந்துட்டு யூனிக்காக இருக்குது. ஸோ எங்கேயுமே நான் வந்து பார்க்கல. அவ்வளோ நல்லா வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ இந்த பாத்ரூம் பாருங்கள், பாத்ரூமே அவ்வளோ பளிச்சு பளிச்சு அப்படின்னு வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பதினோரு மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. ஸோ அது வரைக்கும் பாப்பா ரெண்டு பேருமே வந்துட்டு விளையாடிட்டே இருந்தாங்க. தூங்குங்க, எங்களுக்கு தூக்கம் வருது தூங்குங்க அப்படின்னா கூட தூங்கவே மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு நீயா நானா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஆடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா என் பையன் வந்துட்டு அம்மா எனக்கு சுஸ்தாக இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு அவன் ஒரு பக்கம் வந்து உக்காந்துட்டான். நாங்கள் வந்து நைட்டி வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். நான் எப்போவுமே வந்து எப்போவுமே வந்து ஒரு நைட்டி எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வருவேன். ஸோ எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்குமே யூஸ் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே நைட்டி வந்து வீட்டில் போட மாட்டேன். மேக்ஸிமம் வந்து ட்ரெஸ்ஸு இல்லை நைட் ட்ரெஸ் அந்த மாதிரி தான் வந்து வேர் பண்ணுவேன். ஆனால் எனக்கு இந்த இன்றைக்கி நைட்டு ஃப்ரீயாக படுக்கணும் அப்படின்றதுக்காகவே நைட்டி போட்டு படுத்தாச்சு. ஸோ காலையில் எழுந்து ஒரு ஆறரை மணி போல் தான் எழுந்தோம். ஏன்னா வந்துட்டு பரவாயில்ல கொஞ்சம் லேட்டாகவே போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நைட் தூங்குனதே வந்து பன்னெண்டு மணி ஆயிடுச்சு பசங்களை தூங்க வச்சு நாங்கள் தூங்குறதுக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு ஏழு மணிக்கு எழுந்து அதுக்கப்புறமா குளிச்சு நாங்களும் ரெடி ஆகிட்டு ஸோ இந்த ரூமை விட்டு போகிறோம். எனக்கு வந்து இந்த ரூமை விட்டு போகிறதுக்கே மனசு இல்லாமல் தான் போகிறேன். எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிச்சு இந்த ரூமு.
அதுக்கப்புறமா வந்து ஹோட்டலில் வந்து ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். ஹோட்டல் பேர் காமிக்கலாமா வேணாம் அப்படின்னு தெரியல. ஸோ நான் வந்து சும்மா எடுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளெல்லாம் எடுக்காமல் வெளியே தான் எடுத்தேன். ஸோ வெளியே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ நீட்டாக வந்து வச்சுருந்தாங்க. எங்கேயும் ஒரே ஒரு தூசி இல்லாமல் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த ஹோட்டல் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி நம்ம காரில் போயிட்டு மேலே ஏறலாம் அப்படின்ட்டு போகிறப்போ சாப்பிட்டுட்டு போயிடலான்ட்டு. ஏன்னா சாப்பாடு இல்லை அப்படின்னா கஷ்டம். எனக்கு வந்து சாப்பிட்ணும். எட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு டைமாக. எனக்கு வந்து தலை சுற்று வந்தது. எனக்கு வந்து டைம் சரியாக சாப்பிட்ல அப்படின்னா எனக்கு வந்து தலைவலி, தலை சுற்று அதெல்லாம் வந்துடும். அதனால் வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து அந்த பசங்க அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா தம்பிக்கு வந்து நாங்கள் திண்டுக்கல்லில் கரூரில் வந்து துணி எடுத்தோம். ஸோ அந்த இதை என்ன இருக்குது ஜூடியோவில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு, மேக்ஸில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நிறையா கடைக்கு போய் பார்த்துட்டு அதில் நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு அவனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தோம். அவனுக்கு மட்டுமே வந்து பத்தாயிரரூபா ட்ரெஸ் ஆகிடுச்சு. ஸோ நாலு பேண்ட். ஏன்னா நாங்கள் வந்து அவனுக்கு தசராக்கு வந்து துணி எடுத்து கொடுக்கல. ஸோ அதனால் வந்துட்டு அவன் ஒரு பத்தாயிரரூபாய்க்கு வந்து செலவு வச்சுட்டான். ஒரு நாலு பேண்ட்டு, நாலு ஷர்ட்டு, நாலு டிஷர்ட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் நிறையாவே துணி எடுத்துட்டான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் எடுத்து எடை எடுத்து வச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சரவண பவன். நாங்கள் எப்போ வெளியே வந்தாலும் இந்த சரவண பவனில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்தால் நாங்கள் முக்கால்வாசி பாருங்கள் சரவண பவனில் தான் சாப்பிட்ருப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஹோட்டல் பேர் வந்து சரவண பவன் தான் இருக்கும். எங்கே வந்தாலும் சரவண பவன் தான் கிடைக்குதா, சரி சாப்பிட்டே போயிடலாம், இன்னும் எங்கேயும் தேட முடியாது இல்லையா அப்படின்ட்டு இருக்காங்க. சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே வந்து பசங்க ரெண்டு பேரும் ஆடும், எனக்கு வந்து ஆட்டோ சாமான் வேணும் அப்படின்ட்டு. சரி சாப்பிட்டுட்டு வந்து வாங்கி தரேன் அப்படின்ட்டு உள்ளே கூப்பிட்டு போய் சாப்பிட்டு, எனக்கு தெரிஞ்சு இங்கே சாப்பிட்டதுல கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நைட்டு சாப்பிட்டது சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி காலைல சாப்பிட்டு வந்து ரொம்ப சுமாராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் என் பசங்க ரெண்டு பேரும் எனக்கு டாய்ஸ் வேணே வேணும் அப்படின்ட்டு அந்த கடை முன்னே நின்றுட்டு என் பொண்ணு வரவே மாட்டேன்ட்டு ஒரே அடம். அவள் கையில் ஆல்ரெடி ரெண்டு டாய் வச்சுருக்கா. அதுக்கப்புறமா இல்லை இன்னொன்று வேணும் அப்படின்ட்டு அதையும் வாங்கிட்டு, சரி ரெண்டு பேருக்கு நாங்கள் இப்போ என்ன வாங்கினாலும் ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி ஒரே கலர் தான் வாங்குவோம். ஏன்னா கலர் மாற்றி கொடுத்தாலும் எனக்கு இதான் வேணும் அதான் வேணும்னு சண்டை பிடிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் எங்கே போனாலும் ரெண்டு பேருக்கு ஒரே டாய், ஒரே மாதிரி ஒரே கலர்ஸ் இதான் இப்படி தான் வாங்கி கொடுத்துவோம். இப்போ இல்லை, இந்த ட்ரிப்பு முடிகிற வரைக்கும் ட்ரிப்பில் இப்போ சின்ன கோயிலுக்கு போனால் கூட நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்துட்டு எங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதை வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் கார் எடுத்து மேலே ஏற வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து சில்வர் ஃபால்ஸ். ஸோ இது வந்து கீழே இறங்கி போய் பார்க்கலாம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் இங்கே கார் எடுத்து மேலே தான் நிற்க வைப்பேன் அப்படின்ட்டு ஓட்டிகிட்டே வந்தார். எங்கேயும் நிற்க ஒரு ஃபோட்டோ கூட பிடிக்க விட மாட்டேங்கிறாங்க. பசங்களை வச்சுட்டு இங்கெல்லாம் வேணாம். ஸோ பசங்க வந்துட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களாம். ஸோ அதனால் கீழே இறங்குனா போதும், பயமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் எங்கேயுமே காரை வந்து நிற்க வைக்கவே இல்லை. ஸோ அப்படியே பார்த்துட்டு வந்து நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேருந்து போகிறப்பே நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்கே அங்கே போய்ட்டு ரூமில் போயிடலாம் அப்படின்ட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என் தங்கச்சி என் தம்பி அவங்கெல்லாம் வந்துட்டு நைட்டு வந்து பஸ்ஸில் வந்தாங்க, ட்ராவல்ஸில். ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு காரில் இடம் இல்லை இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க நைட் வந்து ட்ராவல்ஸில் வந்துடுறேன் அப்படின்னாங்க. ஸோ காலையில் எழுந்துச்சி ட்ராவல்ஸில் வந்து வந்தாச்சு. அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து ரூமை பார்த்தாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்களே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டே வந்துட்டோம். அவங்க வந்துட்டு எட்டரை மணிக்கு என்ன வந்துட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் மேலே போனது வந்து பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா போனோம். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த இடமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்பா அப்படின்ட்டு. ஆனால் என்னென்னா இன்னும் கொஞ்சம் மேலே பண்ணியிருக்கணுமா இருந்துச்சு ரூம் புக்கிங். நாங்கள் வந்து கொஞ்சம் கீழே மிடில் வந்து பண்ணிட்டோம். அது வந்து அவ்வளோவா வந்து தெரிய மாட்டேங்குது, ஃபுல்லாக வந்து தெரியல. ஸோ நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்காடு போயிட்டு போவோம். ஸோ அங்கே வந்துட்டு உச்சியில் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க ரூமு. அது போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக தெரியும் அந்த ஏற்காடு. இது வந்து எனக்கு அது மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இருந்தாலும் ஆனால் இது இது வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். ஸோ பசங்க ஆடுறதுக்கு, அதுக்கப்புறமா ஃபயர் கேம்ப் எல்லாமே இருந்துச்சு. ஸோ சூப்பராக வந்து பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா பசங்க போயிட்டு நான் ஆடுறேன் அப்படின்ட்டு போய் ஆடி ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிச்சு ஆடிட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு ஊஞ்சல் ஆடலாம், நாங்களும் நாங்கள் வந்து அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும். ஸோ நாங்களும் வந்து ஆடலாம் அப்படின்ட்டு ஊஞ்சல் வந்து ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா என் தங்கச்சி ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ட்டு அவள் ஃபோட்டோ எடுத்து, அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்சமாக ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு ஸோ ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு வந்து அந்த இடம் ரொம்ப பிடிச்சிச்சா. ஸோ நாங்கள் போய் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அங்கே தான் வந்து ஃபுல்லாக விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு அதுக்கப்புறம் அது வந்து வெயில் இல்லைல்ல, ஸோ சுத்தமாக வெயில் இல்லை, ஆனால் குளிரும் இல்லை. எனக்கு வந்து மேக்ஸிமம் இங்கே ஏற்காடுகளுக்கு இங்கே குளிர் இல்லை. ஸோ நாங்கள் போன டைம் வேறு இருக்கும். ஸோ அதனால் அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நாங்கள் மூணு பேர் ஒன்றா எங்கேயுமே போனதே இல்லை. ரொம்ப ரேர். நாங்கள் கோவிலுக்கு அப்படின்னா மட்டும்தான் மூணு பேர் ஒன்றா போவோம். இப்போ வந்துட்டு கொடைக்கானலுக்கு வந்து அவள் டாக்டர் அப்படின்னால அவளுக்கு லீவே கிடைக்காது என் சின்ன தங்கச்சிக்கு. அவளை அடம் பிடிச்சி வந்து இந்த இதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு அவங்க நைட்டு வந்து ட்ராவல்ஸில் வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா சாப்பிட்லான்ட்டு ரெ ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் vlog வந்து கண்டினியூ ஆகும். நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் vlogல சொல்கிறேன். பாய்.